Hi friends, welcome to my channel. Today topic என்னன்னா, டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இறா வச்சு முள்ளங்கி பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, மூணு முள்ளங்கி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இறா வந்து நான் தோல் உரிச்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்து அடுப்பில் கடாவி வச்சுட்டு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கடாவி கொஞ்சம் சூடாகட்டும். கடாவி சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் ஆனியனு, அதை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆனியனும் சில்லி போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டு கலருக்கு மாறினோடனே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டா வதங்கினா போதும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு லைட்டா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு நம்ம வந்து எப்பவுமே செய்யறதுதான் ஒரு மூடி வச்சு மூடி வச்சிடணும். அப்பதான் தக்காளி வெங்காயம் சீக்கிரமா வதங்கும். அதுக்காக மூடி வச்சிடலாம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி திறந்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா வதக்கி வைக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தக்காளி வந்து வதங்கல, அதனால வந்து இந்த வாட்டி மூடிக்கலாம். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா தக்காளி வந்து குழஞ்சு வந்துருச்சு ஓரளவுக்கு. நான் வந்து கொஞ்சம் காயா எடுத்துக்கணும் அப்படியே இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியா எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து முள்ளங்கி கட் பண்ணி வச்சிருக்க குட்டி குட்டி பீஸா இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இதை ஆட் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா வதக்கணும். இப்போ முள்ளங்கி போட்டதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயத்துக்கு போட்டுக்கிறோம். இப்போ வந்து நம்ம இந்த டிஷ்ஷுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயிலே நல்லா வதங்க கொஞ்ச நேரம், ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா எண்ணெயிலே இது வதங்கட்டும். மூடி வச்சுக்கலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பாருங்க. நல்லா இது கலரிக்கலாம். முள்ளங்கி வந்து நல்லா வதங்கி லைட்டாக தண்ணி வந்து விடும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம மசாலாக்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இறா சேர்க்கறதுனால அதில் வந்து ரா ஸ்மெல், கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் வரும். அதுக்காக தான் நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்க்கிறோம். மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால அந்த கவுச்சி ஸ்மெல்லும் போயிடும். இப்போ நம்ம நார்மலாக குழம்பு கரைக்கிற வீட்டு மிளகா வந்து நான் எடுத்துருக்கேன். இது ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பச்சை மிளகா காரம் கம்மியாக இருந்தால் வந்து நீங்கள் காரம் பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் தான் வந்து மிளகா வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு வேண்டியதான். வதக்கிட்டு இது கூடயே நம்ம என்ன செய்யணும்னா, நான் வந்து இறா வந்து தோல் உரிச்சு கழுவி வச்சிருக்கேன். இதை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் ம மசாலா போடும்போது வந்து லைட்டாக காரம் வச்சு சிம்மில் வச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே ஸ்பீட்லேயே வச்சு போட்டேன், சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல விட்டு கிளறி போங்க. காரம் உப்பு எல்லாம் பாத்துக்கோங்க, கம்மியாக தான் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? நீங்க உப்பு வந்து முன்னாடி கம்மி தான் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கிரேவியா வேணும், அதெல்லாம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி இந்த காயெல்லாம் நல்லா வேகணும் தண்ணியில. அதுக்காக வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். ஒரு நேரம் வேக மறுபடியும் மூடி வச்சிட வேண்டியதான். தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கிளறி விடுவேன். வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்க. அவ்வளவுதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். சுவையான இறா போட்டு முள்ளங்கி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you.